அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனச்செல்வி அரவிந்தன். தினமொரு திருக்குறள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஈகை, இருநூற்றி இருபத்தி ஏழாவது திருக்குறள். பாத்தூண் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பகுத்து உண்டு பிறர்க்கு கொடுத்து தானும் உண்ணக்கூடிய நற்குணமுடையவர்களிடம் ஒருபோதும் பசி எனும் பிணி வராது. பசி என்பதே பெரும் பிணி என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது. வள்ளுவத்திற்கு பிறகு வந்த பல காப்பியங்களும் பசி என்பதை நோய் என்று குறிப்பிட்டிருக்கிறது. உதாரணமாக இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை பசி என்பதை பிணி என்று கூறுகிறது. இந்த திருக்குறள் எனும் மகாவேதம் பல காப்பியங்களுக்கும் பல இதிகாசங்களுக்கும் பல இலக்கியங்களுக்கும் முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது. பொதுவாக புதுமை அப்படிங்கிறது இலக்கியங்கள்லையோ இல்லை உலகியல்லையோ கூட கிடையாது. நாம் எல்லாமே புதிய கண்டுபிடிப்புகள், புதுமைகள் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாமே ஏதோ ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கிய தொடர்நிலைதானே தவிர புதுமை என்கிற ஒன்று கிடையாது. பேச்சு வழக்கில் வேணால் வார்த்தையாக மட்டும் புதுமை இருக்கலாமே தவிர்த்து எதை நாம் புதுமை என கொண்டாடுகிறோமோ அதை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் யாரோ ஒருவர் சொன்னதாகத்தான் இருக்கும், கற்பனையில் சொன்னதாக இருக்கும் என்று நாம் நிஜத்தில் பார்க்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் புதுமை என்பது பேச்சு வழக்கில் இருக்கிறதை தவிர்த்து உண்மையில் இருக்கிறதா என்பது கேள்விக்குறிதான். ஆக பசி என்பதே பெரும் நோய். அந்த நோய் யாருக்கு வராது? இருக்கிறத பகிர்ந்து உண்டால் வராது. இது என்னுடைய வருமானம், என்னுடைய உழைப்பு, என்னுடைய என்ற ஒரு சுயம் வந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? நாம் குடிக்கிற நீர் யாருடையது? நாம் சுவாசிக்கிற காற்று, சுத்தமான ஆக்சிஜன் வருகிறது யாருடையது என்று அதையும் கூட விற்பனை செய்கிறோம். யாருடையது? நாம் இருக்கிற இந்த பூமி புவி யாருடையது? ஆக இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாம் நன்றி கடன் பட்டு கொண்டே இருக்கிறோம். அந்த நன்றி கடனை பிரபஞ்சத்திற்கு எப்படி திரும்ப காட்டலாம், திரும்ப கொடுக்கலாம் என்றால் சக மனிதர்களிடம், சக உயிர்களிடம் கொடுப்பதன் மூலம் பிரபஞ்சத்தையே போய் சேரும். நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம்.